அலைகள் வீசும் கடலை பிளந்து உடைப்பு எடுத்து ஓடும் நீரை உடைப்பு முழுவதும் பல வகையிலும் சிதறாதபடி ஆங்காங்கு அணையிட்டது போல அடைத்து சமுத்திரத்தில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாய் இருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும் குகன் வேலே. அலைகளை வீசுகின்ற கடலில் உடைப்பு உண்டு பண்ணியும் அதில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாயிருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும். பாடல் பதினான்கின் பொருள்: எட்டு திக்குகளிலும் உள்ள மலைகளை தேவர்களில் முதன்மை வாய்ந்த இந்திரன் அறுத்து தள்ளின இறக்கைகள் மறுபடியும் முளைத்தது என பார்ப்போர்கள் கூறுமாறு அண்ட உச்சியின் நடுவில் பறந்து கொண்டு அளவில்லா வேகம் கொண்டு அகில உலகங்கள் நடுங்கும்படி விரைந்து ஓடும் குகன் வேலே. கூலி சாயுதத்துடன் விளங்கும் இந்திரன் முன்னொரு காலத்தில் திசைகளில் உள்ள மலைகளிலிருந்து அறுத்து தள்ளிய இறக்கைகள் மீண்டும் அம்மலைகளிடம் முளைத்து விட்டனவோ என்று ஐயுறும்படி அண்டத்தின் உச்சியிலே அளவிலா வேகத்துடன் எல்லா உலகங்களும் அதிர்ச்சியுற்று நடுங்கும்படி வேல் விரைந்து செல்லும். வேலின் அளவிலா ஆற்றல் அநேக அதிசயம் வாய்ந்தது. பண்டைய காலத்தில் மலைகள் அனைத்தும் சிறகுகளுடன் பறந்து உலகோருக்கு கேடு விளைத்து வந்தன. இதனை அறிந்த இந்திரன் வஜ்ராயுதத்தால் மலைகளின் சிறகுகளை அறுத்து எறிந்தான். அன்று முதல் மலைகள் அனைத்தும் நிலத்தில் அழுந்தி பூதரம் என பெயர் பெற்றது. பின்பு முருகனுடைய வேல்படை அண்ட உச்சியில் அதிவேகத்தோடு பறந்தபோது உலகெல்லாம் கிடுகிடு என அதிர்ந்தன. மீண்டும் மலைகளுக்கு சிறகுகள் முளைத்தனவோ என உலகோர் அஞ்சினர் என்கிறார்.